முடி அடர்த்தியாக திக்காக கருக்கருன்னு இருக்கணும்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இறுதி காலம் வரைக்கும் முடி இருக்கணும்னு எல்லாருடைய நியாயமான ஆசை. அதுக்காக நம்ம நிறைய செலவு பண்ணுறோம். கடைகளில் கெமிக்கல் நிறைந்த ஷாம்பு, ஹேர் ஆயில்னு வாங்கி தேய்ச்சிட்ருக்கோம். இறைவன் கொடுத்த இயற்கையான மூலிகை நம்ம கைக்கு எட்டுற தூரத்துலேயே நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்குது. வாரத்துக்கு ஒரு முறை இந்த ஹேர் பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு வாங்க. முடி கொட்டுற பிரச்சனையே இருக்காது உங்களுக்கு. இன்றைக்கி நான் எடுத்திருக்க மூலிகைகள் கருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். அது கூட முளைக்கட்டிய வெந்தயம், கருவேப்பிலை, வேப்பிலை, வெத்தலை, மருதாணி இலை, பசலிக்கீரை, கொய்யா இலை, செம்பருத்தி பூ, வல்லாரை, பசலிக்கீரை. இன்னும் உங்ககிட்ட என்னென்ன மூலிகைகள் இருக்கோ அது எல்லாத்தையுமே தாராளமாக சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சளி பிடிக்காதுன்னா நீங்கள் மிக்சியில் அரைச்சத்தோடைய அந்த ஹீட் இருக்கும், அதிலே நீங்கள் தலையில் தேய்ச்சிக்கலாம். சளி பிடிக்கும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி லைட்டாக சூடு பண்ணிவிட்டு நீங்கள் தலையில் தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்துட்டு அதுக்கு பிறகு வாஷ் பண்ணி பாருங்கள். நீங்கள் இதையெல்லாம் பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா தான் இந்த வீடியோவில் இருக்கிறது நிச்சயமாக பொய்யாங்கிறது உங்களுக்கு தெரியும். நான் என்னோடய பொண்ணுக்கு ஷாம்பு அடிக்கடி யூஸ் பண்ண மாட்டேன். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறப்ப மட்டும்தான் ஷாம்பு யூஸ் பண்ணுவோம். மற்றபடி வாரத்தில் ஒரு முறை இந்த ஹேர் பேக் கண்டிப்பாக நான் யூஸ் பண்ணிவிடுவேன். நம்ப மாட்டீங்க, நீங்கள் பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா தான் அதோட ஃபீலை உங்களால் உணர முடியும். முடி பட்டு மாதிரி இருக்குங்க, கையை வச்சாலே வளவளன்ட்டு இருக்குது. இதில் நம்ம சேர்த்துருக்க மூலிகைகள் அனைத்துமே உள்ளுக்குள்ளேயும் எடுத்துக்கலாம். கற்றாழையும் பசலிக்கீரையும் நம்ம தலைமுடிக்கு வந்து கண்டிஷனர் மாதிரி இது செயல்படும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.